போன வருஷம் ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சை டிஸ்னி ஹாட்ஸ்டார் ப்ளஸில் ஃப்ரீயாகவே பார்த்து என்ஜாய் பண்ணோம். பட் இந்த வருஷம் அந்த ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதுதான் ஏன்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜியோ ப்ளஸ் ஹாட்ஸ்டார் சேர்ந்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாராக இருந்ததை இப்போ வந்து ஜியோ ஹாட்ஸ்டாராக மாற்றிட்டாங்க. இதில் சோகமான விஷயம் என்னென்னா, ஐபிஎல் மேட்சை ஃப்ரீயாக இந்த டைம் பார்க்க முடியாதது தான். எப்பவும் போல் ஹாட்ஸ்டாருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் மட்டுமே ஐபிஎல் மேட்ச் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு நிலமை தான் இப்போது. இந்த சோகமான விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஐபிஎல் மேட்ச் பார்க்குறவங்களுக்காகவே சப்ஸ்கிரிப்ஷன் கூடவே ஸ்பெஷலாக ரெண்டு ரீசார்ஜ் பிளானை ஜியோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன, அந்த பிளானால் கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிளான் பார்த்தீங்கன்னா, ரூபாய் 195 மதிப்புடைய ஜியோ கிரிக்கெட் டேட்டா பேக். இது ஒரு ரீசார்ஜ் பிளான் இல்லை, இது ஒரு டேட்டா பேக் மட்டும்தான். பேசிக்காக நாம் பண்ணுற ரீசார்ஜ் கூட இது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த நூற்றி அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்மளுக்கு பேசிக்காக நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருப்போம். நம்மளுக்கு நெட்டு பத்தலைனாலும் நம்ம திருப்பி ரீசார்ஜ் பண்ணுறது இல்லையா? 30 ஜிபி 40 ஜிபிக்கு திருப்பி ரீசார்ஜ் பண்ணுறோம்ல டேட்டா பேக்கு. அந்த மாதிரி இது ஒரு டேட்டா பேக் மட்டும்தான், மெயின் ரீசார்ஜ் கிடையாது. இந்த 195 ரூபா பேக் பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த பேக்கோட வேலிடிட்டி 90 டேஸ். ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா 15 ஜிபி டேட்டா இருக்கும். இந்த பிளானில் வந்துட்டு 3 months Jio Hotstar mobile subscription வசதியும் கொடுக்குறாங்க. Extra data plus Jio Hotstar subscription ரெண்டுமே தேவைப்படுறவங்களுக்கு இந்த பேக் வந்து சூப்பர். பட் 5G கஸ்டமருக்கு இந்த பிளான் வந்து தேவைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேட்டா வந்து தேவையில்லை. அவங்க 149க்கு ரீசார்ஜ் பண்ணி ஜியோ ஹாட்ஸ்டார் மொபைல் சப்ஸ்கிரிப்ஷனை அந்த ஆப்லேயே வாங்கிக்கலாம். இப்போது 15 GB data plus 3 months Jio Hotstar mobile சப்ஸ்கிரிப்ஷனை தனித்தனியாக வாங்கினா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஜியோ ஹாட்ஸ்டார் மொபைல் சப்ஸ்கிரிப்ஷன் 90 நாளைக்கு 149 ரூபாய். அண்டு 12 ஜிபி டேட்டா பார்த்தீங்கன்னா 139 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஜியோ. அண்டு 3 ஜிபி டேட்டா எக்ஸ்ட்ராவாக 48 ரூபா நம்ம செலவு பண்ணுறோம். டோட்டலாக 336 ரூபா செலவு பண்ணுறோம். அதுக்கு பதிலாக 199 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி 3 மாதம் ஜியோ ஹாட்ஸ்டார் மொபைல் சப்ஸ்கிரிப்ஷனையும் ப்ளஸ் 15 ஜிபி டேட்டாவையும் நம்ம வாங்கிக்கலாம்.
செகண்ட் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் 949 மதிப்புடைய ஜியோ ரீசார்ஜ் பிளான். ரூபாய் 949 மதிப்புடைய ஜியோ ரீசார்ஜ் பிளான் பார்த்தீங்கன்னா, இது வந்து 195 ரூபா போல் இல்லாமல் இது ஒரு ப்ராப்பரான ரீசார்ஜ் பிளான். 84 நாள் வேலிடிட்டி கொண்ட இந்த பிளான் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 2 GB data தர்றாங்க. அது போக அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால், நீங்கள் எவ்வளோ வேணால் வாய்ஸ் கால் பேசிக்கலாம். ஒரு நாளைக்கு 100 SMS அனுப்பிக்கலாம். அண்ட் இதெல்லாம் போக 84 நாளுமே ஜியோ ஹாட்ஸ்டார் மொபைல் சப்ஸ்கிரிப்ஷனும் இது கூடவே உங்களுக்கு உண்டு. இதுதான் 949ஓட ரீசார்ஜ் பிளானோட டீட்டெயில். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக ஒரு நாளைக்கு 2 GB net வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா, 90 நாளைக்கு 899 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 49 ரூபா சேர்த்து 949 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா, 84 நாள் ஜியோ ஹாட்ஸ்டார் மொபைல் சப்ஸ்கிரிப்ஷன் சேர்ந்து கிடைக்கும். ப்ளஸ் உங்களுக்கு 2 GB டேட்டாவும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஸோ இந்த 949 பிளான் தான் சூப்பரான பிளான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு ரீசார்ஜ் பிளானையுமே சிம்பிளாக பார்த்துடலாம். 195 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 15 GB data plus 3 months Jio Hotstar mobile subscription. And 949 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா daily 2 GB data plus 100 SMS plus unlimited voice call, 84 days Jio Hotstar mobile subscription. இந்த ரெண்டு பிளானில் ஏதாவது ஒரு பிளானை செலக்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி ஐபிஎல்லை சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.